திருவள்ளூர் அருகே வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படுவதால் இரண்டு ஊராட்சிகளில் உள்ள சில கிராமங்களை தனியாக பிரித்து புதிய ஊராட்சியை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனுப்பப்பட்ட ஊராட்சியில் 15 கிராமங்களும் சுமார் 3800 வாக்காளர்களும் உள்ளனர். இங்கு உள்ள உத்தண்டி, கண்டிகை, சக்களிப்பாக்கம், வேலைப்பாக்கம் ஆகிய பகுதிகள் உள்ள 5 கிராமங்களிலும் இதே போன்ற ஆலாடு ஊராட்சியில் உள்ள 14 கிராமங்களில் புலிக்குளம், ஆத்திரியமங்கலம், ஏரிமேடு உள்ளிட்ட 5 கிராமங்களும் நிர்வாக சீர்கேட்டால் தொடர்ந்து எந்த வளர்ச்சி பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பாதிப்புக்கு உள்ளாகும் மேற்கண்ட இரு ஊராட்சிகளில் உள்ள கிராமங்களை தனியாக பிரித்து புதிய ஊராட்சியை உருவாக்க வேண்டும் என கடந்த சில ஆண்டுகளாக மேற்கண்ட கிராமவாசிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபா கூட்டத்தில் புதிய ஊராட்சியை உருவாக்க வலியுறுத்தி ஆலாடு ஊராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அனுப்பப்பட்ட ஊராட்சியில் கொண்டு வரப்பட்ட இதே தீர்மானத்தை நிறைவேற்ற ஊராட்சி மன்ற நிர்வாகம் முன்வரவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதன் நுழைவு வாயில் முன்பாக அமர்ந்து கிராம சபை கூட்டத்தில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாமல் தடுத்த அனுப்பப்பட்ட ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் புதிய ஊராட்சியை உருவாக்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் கோரிக்கையை குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்படி மனு அளித்து பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு அறிவுறுத்தியதை அடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் நட்ராஜிடம் இது குறித்து அளிக்கப்பட்ட மனுவை மாவட்ட ஆட்சியருக்கு நேரடியாக அனுப்பி அவர் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
என் பேர் எஸ் ஜோதி, ஆத்திரியமங்கலம் வில்லேஜ் சேர்ந்து வந்திருக்கேன். நான் வந்து ஆலாடு பஞ்சாயத்து சார்ந்தோம். ஆலாடு பஞ்சாயத்தில் ஒரு 15 வில்லேஜ் இருக்குது. 15 வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஓட்டுக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9வது வார்டு தான் நாங்கள். அதில் எந்த ஒரு விஷயம் எங்களை வந்து சேர்றது கிடையாது. அதனால எங்களுக்கு தனிச்சு பிரித்து கொடுக்கணும். நாங்கள் வந்து ஒரு தீர்மானம் எப்படி உதயநிதி எங்கே இருக்குன்னா அனுப்பப்பட்டு பஞ்சாயத்தில் இருக்காங்க. அவங்களும் தனிச்சு கேட்டு அவங்களும் தீர்மானம் இன்னும் நிறைவேற்றப்படலை. அது நிறைவேற்றப்படாத வீடியோ வந்து அணுகி சொன்னோம். 6 மணிக்குள்ளே பண்ணி தரேன்னாரு. ஆனால் பண்ணலை இன்னும் வரைக்கும். அதனால வந்து நிறைவேற்றணுன்றது தான் நாங்கள் முற்றுகை போராட்டம் இங்கே வந்திருக்கோம். நீ நிறைவேற்றி தரணும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நிறைவேற்றி தரலன்னா மாவட்ட ஆட்சியராண்ட போய் பெரிய ஒரு போராட்டம் நாங்கள் கட்டாயமாக முற்றுகை போராட்டம் நடத்துவோம். எங்களுக்கு தனி ஊராட்சி வேணும். எந்த ஒரு நலத்திட்டமும் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சேர்ந்தது கிடையாது. எங்களுக்கு நலத்திட்டங்கள்லாம் வந்து சேரணும். இதுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களோட உரிமையை கேட்குறோம். மொத்தம் ஒவ்வொரு மனுஷனுக்கு 26 உரிமை இருக்குது. பேச்சு உரிமை, அதே போல் ஒவ்வொரு உரிமை, அது போல் எங்கள் உரிமை இது ஒரு உரிமை, அது கேட்குறோம். அதுக்கு நீங்கள் அந்த அரசு எங்களுக்கு நடவடிக்கை எங்களுக்கு குறைய தீர்க்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். அவர் அன்னைக்கு என்ன பண்ணுறோம், நேற்று குறைய சொல்கிறோம். அவரும் பேசியிருந்தது தனியாக பண்ணி பிரித்து சார.